ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா தவிர்க்க வேண்டிய உணவு பழக்க வழக்கத்தை தான் நாம் காண உள்ளோம். அதற்கு முன்னதாக நமது சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாம பார்த்து பயன்பெறலாம். என்னம்மா? சரி, நான் போ, மாட்டை முட்டுனுச்சுன்னா அடிச்சு போடலாம் போ. சரி, நீ போய் விளையாடு போ. சரிடிமா போமா, நான் பாப்பா பேசும்போது டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு சொல்லிக்கிறேன்ல. துப்பாக்கிக்கா? ஏ துப்பாக்கி போய் எடுத்து கொடு, தொட்டியில் விழுந்துச்சு அவரு. ஏ நீ ஏறாத, அவன் மட்டும் ஏறட்டும். ஆள் இல்லாம எனக்கும் ஏறக்கூடாது.
ஓகே, தொட்டினா தண்ணியெல்லாம் கிடையாது, ஒன்லி சிம்பிளாக மட்டும் இருக்குது. நமக்கு வந்து கிணத்துல வந்து தான் பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து தண்ணி இல்லை. அண்ட் நம்ம சரி பார்க்கலாம் இப்போ என்னென்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்குல ஒரு முக்கியமான குறிப்பாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது விட்டமின் சி கொண்ட ஃப்ரூட்ஸ் வகைகள், அதாவது எலுமிச்சை, ஆரஞ்சு, அன்னாச்சி, திராட்சை, ஸ்ட்ராபெரி, பச்சை மாங்காய், நெல்லிக்காய், புளி, தக்காளி, தயிர். இன்னும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயின் நான்வெஜ்ஜில் சிக்கன், மீன், அண்டு நான்வெஜ்ஜில் இந்த செம்மறி ஆடு கறி அதுவுமே பரப்பி விடுது. மற்றபடி நீங்கள் வெள்ளாட்டு கறி சாப்பிட்லாம். அண்டு ரொம்பவும் பரவக்கூடிய விடயமாக அமையுது நமக்கு, ரொம்ப ஆபத்தான ஒரு விடயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக நாம் இந்த மைதா, வெள்ளை சர்க்கரை, இதுவுமே இந்த பதப்படுத்தின குளிர்பானங்கள், முட்டை, மில்க், இதுவுமே வந்து இந்த கேட்டகரியில் தான் இருக்குது. இது எவ்வளோ பேர் வந்து இதை தவிர்த்துட்டு தான் வராங்க. இருந்தாலும் நாம் வந்து இன்னைக்கு வந்து நம்ம சம்பாதிக்கிறது வயிற்றுக்காக தான். அப்போ நம்ம எடுக்கணும், ஆனால் ஆபத்து இல்லாமல் எடுக்கணும், ஓகேங்களா? அது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து சொல்கிறோங்க. அதுக்கு நீங்கள் நமது வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது, நம்ம எந்த அளவுக்கு அதை மாற்றி அமைச்சு சாப்பிட்டுக்கலாம், மேலும் இந்த வெண்புள்ளி குணப்படுத்துறதுக்கு வேறு வழிமுறைகள் என்ன, வைத்திய முறைகளில் எது சிறந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறோம், அண்ட் நம்மளுடைய பொருட்கள் இயற்கை சார்ந்த முறையில் உணவே மருந்து என்ற வகையில் நம்ம உள்ளுக்கான ஹெர்பல் சூப் பொடி, மேலுக்கான குளியல் பொடி, மேலுக்கான மேல் பூச்சி மருந்துக்கான மூலிகை பொடி, கரையான் புற்றுமண், உடல் சூட்டை தணிக்கிறதுக்கான மூலிகை பொடி மற்றும் சத்து மாவு, இதுபோல் விடயங்கள் மூலியமாகவும் நம்ம வந்து குணப்படுத்துகிறோங்க. அதனால நீங்கள் நமது வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொண்டு கூட நம்மளோட வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் பதிவு செஞ்சுக்கிட்டு நீங்கள் தேவையான பொருட்களை இலவசமாகவோ அல்லது குறைந்த விலையிலோ பெற்று பயன்பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நான் அடுத்த தகவலை சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.